Welcome to our channel friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Pi network and the Sidra chain, இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா block chain பேஸ்டுக்கான ஃப்ரீ mining opportunity மூலிமா ஏர்ன் ஃப்ரீயாக நம்ம ஏர்ன் பண்ணி அதை எக்ஸ்சேஞ்சுக்கு கொண்டு வந்து ட்ரேட் பண்ணி நம்ம ப்ராஃபிட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான கிரிப்டோ கரன்சி ப்ராஜெக்ட்ஸ். ஓகேங்களா? இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே block chain based ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். ஓகேங்களா? Right, hundred percent free opportunities. இந்த வரிசையில் அடுத்து ஒரு காயின் வந்து லான்ச் ஆகிருக்கு. என்ன காயின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க Lumira. இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா block chain based ஒரு காயின். இந்த காயினுக்கான சப்ளை வந்து ஜஸ்ட் இருபத்தி ஐந்து கோடி காயின் தான் இந்த காயினுக்கான டோட்டல் சப்ளை. கண்டிப்பாக ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண வேண்டாம். டே ஒன்லேருந்து நீங்கள் பிகினிங்லேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க உங்களுக்கான மைனிங். ஓகேங்களா? நம்முடைய பை காயினில் வந்து எப்படி மைனிங் இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸு, அதே போல் just twenty four hours once நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் மைனிங் ஸ்டார்ட் பண்ணாலே போதும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராஜெக்டை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். உங்களுக்கு உங்களுக்கு தேவையான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கனாக்க நேராக அவங்களுடைய சைட்டுக்கு தான் போகும். மிரா நெட்வொர்க், மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு பிளாக் block chain பேஸ்டுக்கான ஒரு கிரிப்டோ கரன்சி. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? Start mining the Lumira community coin now. Okay, so இந்த அஃபிஷியல் சைட் இது. ஸோ அஃபிஷியல் சைட்டில் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரீ டைமில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து total supply of the Lumira coin வந்து இருபத்தி ஐந்து கோடி தான். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கம்மி காயின் சப்ளை, வெறும் இருபத்தி ஐந்து கோடி காயின்ஸ் தான் சப்ளை. ஓகே, ஸோ மிஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் கரெக்டாக பார்த்து மைனிங் பண்ணுங்கள். ஓகே, டூ மெயின் கிரிப்டோஸ் இன் அவர் இவங்களுடைய கிரிப்டோ இவங்களுடைய எக்கோசிஸ்டமில் வந்து ரெண்டே ரெண்டு காயின் தான். ஒன்று வந்து இந்த மிரா காயின் அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Lumira காயின். ரெண்டு காயின் வந்து இவங்களுடைய பிளாக் செயினில் வந்து கொண்டுட்டு வராங்க. மிரா காயினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா the backbone of the Mira twenty blockchain limited to twenty seven million coins. Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மில்லியன் காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிரா டுவெண்ட்டி. இது வந்து பிளாக் செயினுக்கான coin. Okay, blockchain based. So இவங்களுடைய ஓன் block chain வந்து பார்த்தீங்கன்னா மிரா காயின் தான். ஸோ ஓன் பிளாக் செயினில் வரக்கூடிய காயின் வந்து மிரா காயின். இருபத்தி ஏழு மில்லியன் இதுக்கு supply. Okay, so Mira powers real worlds asset tokenization, fast transaction and pay dividend. நம்ம பினான்ஸ் ஸ்மார்ட் செயினில் எப்படி பிஎன்பி லான்ச் பண்ணிருக்காங்க அதே போல தான். ஓகேங்களா? ஸோ இவங்களோட மிரா செயினில் வந்து மிரா காயின் வந்து block chain காயினாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Lumira காயின் லான்ச் பண்ணுறாங்க. எ கம்யூனிட்டி காயின். இது வந்து கம்யூனிட்டி காயினாக கொண்டு வராங்க. So you can mine for free with Mira app. Lumira's value grows with every users transaction and ecosystem success, secure, stable and build for the futures. Okay, so ரெண்டு காயின், ஒன்று block chain காயின் வந்து பார்த்தீங்கன்னா மிரா காயின், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்க கம்யூனிட்டி காயின் வந்து Lumira காயின். ஓகேங்களா? ஸோ Lumira காயின் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் தான். ஓகே, ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ block chain coin காயினை மறுபடியும் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒர்த்தபுளாக இருக்கும். ஓகேங்களா? Right. So peer to peer mining applications, own blockchain. So முக்கியமான பாயிண்ட் வந்து ஓன் block chain தான் நம்மளுக்கு தேவை. Secure and Lumira coins. Okay, so உங்களுக்கு சைட்டில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்க, இதில் டவுன்லோட் the app நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி ப்ளே ஸ்டோருக்கு போகும், கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு போகும். இதில் போய் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கனாக்கா அடுத்து வந்து என்ன ஓப்பன் பண்ணீங்கன்னாக்கா லாகின் ஆப்ஷன் வரும் அண்டு கிரியேட் your அக்கௌண்ட்னு வரும். இப்போ தான் நம்ம உள்ள அக்கௌண்ட் க்ரியேட்டே பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு கிரியேட் your account அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்கும். உங்களுடைய ஃபுல் நேம், உங்களோட ஐடி ப்ரூஃபில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமும் ஃபுல் நேம் கொடுங்க. ஓகே, இல்லை மாற்றி ஈட்டி கொடுத்துறாதீங்க, ஐடி ப்ரூஃபில் இருக்கிறத கொடுங்க. அடுத்து வந்து இமெயில் அட்ரஸ்ஸு, யூசர் நேம் வந்து நம்ம கொடுக்குறது caps letter, small letter, special character and integers எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி, அடுத்து மொபைல் நம்பர், அடுத்து date of birth. Date of birth வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. ஃபைனலாக I understand and அக்செப்ட்டுங்கிறத கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களை யார் வந்து இன்வைட் பண்ணா அப்படின்னு கேட்கும். உங்களை ஸ்பான்சர் பண்ணது யாருன்னு கேட்கும்.